ഇचल വലിച്ചീപ്പം എടക്കേടക്കേടക്കേ വരവാത്തെ സബ്ദരാശ്മി കൊണ്ടുപോകും ഇട്ടു ഇട്ടു വെക്കുക വെക്കുക ചൊട്ടി ചൊട്ടി മുട്ടി വലിച്ച് തുടങ്ങിയുള്ള പ്രിയന്വര നല്ലൊരു കയർ നൽകടാ എടേട ചൊട്ടി ചൊട്ടി കയ്യറി സപ്പോർട്ടിയായാൽ പരിവാരം പരിവാരം ചൊട്ടി ചൊട്ടി

விளம்பிரவும் தெரியுமே ஏகேசி ோட படையோட்டம் அடி அடி கேர் விசேஷம் டான்ஸ் என்னது ஆஹா தல விடுல்ல ஆஹாாருாரு தாரீகம் விசேஷம் அடக்க அடக்க கவுடி சேட்டி சேட்டி அந்த குட்டியை வந்து மாட்டி குட்டியை வந்து மாட்டி இல்ல இல்ல சேர் டர் விசேஷம் அடேடி ஏடா அடி வாடி அடி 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 சாகிரி நார കൊടുക്കല്ല കൊടുക്കല്ല அடி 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 துங்கடா அது திருチーム வந்து தெரிச்சறينه அடி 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 அடிவாடி அடி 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 ஜிதுடா அடி அடி ஜிதுடா பிரதிய பிரதிய அடி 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 லெல வெயிடு வெயிடு எல்லைகள் தாண்டி யாத்திரை போக அந்த ஏஏசி இட பெரிய ஆளிகள் ஒரு தாரிக்கு ஒரு மாடி adik ke situ situ adik wala adik ke situ situ adik di mana situ situ middle one adik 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 situ